Hello friends,
Hello friends, how are you? இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா உப்புமா.
பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. நீங்கள் போகிற லைக் மூலமாக இந்த வீடியோ நிறைய பேருக்கு ரீச் ஆகும். வேர்ல்டு வார் டூ அப்போ மெட்ராஸ் பிரசிடென்சியில் ஒரு பெரிய ப்ராப்ளம் கிரியேட் ஆனதுனால தான் உப்மான்ற ரெசிபியை உருவாச்சு. அது எப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? வாங்க பார்க்கலாம். வேர்ல்டு வார் டூவில் சண்டை போட்டால் அவங்களோட சோல்ஜருக்கு பிரிட்டிஷ் நம்மளோட அரிசியை எடுத்துகிட்டு போய் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அதனால நம்ம நாட்டில் அரிசி கம்மியாச்சு. ஸோ என்ன பண்ணாங்கன்னா பர்மா கிட்டேருந்து அரிசியை இம்போர்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஆனா நைன்டீன் ஃபார்ட்டி ஒன்ல ஜப்பான் பர்மாக்குள்ள வந்ததுனால இம்போர்ட் ஸ்டாப் ஆயிடுச்சு. அகைன் ரைஸ்னால பிரிட்டிஷ்க்கு தொல்லையும் ஸ்டார்ட் ஆச்சு. அப்ப அவங்க என்ன யோசிச்சாங்கன்னா, பஞ்சாப்ல கோதுமை நிறைய விளையுது, அதை எடுத்துட்டு வந்து தமிழ்நாட்டுல கொடுத்தா அவங்க சப்பாத்தி பண்ணி சாப்பிடுவாங்கன்னு நினைச்சாங்க. ஆனா நம்ம நாட்டு பெண்கள் முடியவே முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அரிசி மாதிரியே சீக்கிரமாகவும் குக் ஆகணும், அரிசியை விட கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் இருக்கணும்னு நல்லா தீவிரமா யோசிச்சு அவங்க கண்டுபிடிச்சது தான் ரவா. அந்த காலத்திலேயே பிளென்ச பிளாசால ரவாவை எப்படி குக் பண்ணணும்லாம் சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சாங்க. ரவால அரிசியை விட நிறைய ஸ்ட்ரென்த் இருக்கு, ஹெல்த்தி பெனிஃபிட்ஸ் அதிகம்னு அட்வர்டைஸ்மெண்ட்டும் பண்ண ஆரம்பிச்சாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் போட்டு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் உப்மா பிடிக்காதவங்களுக்கு இந்த வீடியோ அனுப்பி உப்மாக்கு பின்னாடி இப்படி ஒரு ஹிஸ்டரி இருக்குன்னு சொல்லுங்க. அப்புறம் என்ன, நீங்களும் என்ன மாதிரி உப்மா சாப்பிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். டாடா, பை பை.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தத்த பாப்பா லைக் பண்ணுங்க.
டேஸ்ட் பார்க்குறியா உப்மாவை? எப்படி இருக்கு? முழுங்கிட்டு சொல்லு, முழுங்கிட்டு சொல்லுடி. நல்லா இருக்கா? Okay, thank you.